ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ட்ரொடக்ஷனே பாருங்கள், அப்படியே ஒரே நடந்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பெரியம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. நான் மட்டும்தான். சுகாஸ் குட்டி, ஆராதனா குட்டி, அம்மாலாம் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறமா வேக வேகமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு தண்ணி வச்சுட்டு வந்து அவசரமாக கிளம்பியாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வந்து அம்மாவுக்கு ஒரு சில நாள் வந்து மீட்டிங் வச்சுருவாங்க. அப்போ வந்து நம்ம கரெக்டாக பஸ்ஸு ஸ்கூல் பஸ் வர டைமில் நம்ம வீட்டில் இருக்கணும்ல, அதனால போயிட்டு சீக்கிரமாக கிளம்பி வரணுங்கிறதுக்காக நேரமாக கிளம்பிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை இருக்கும், ஒன்பதரைக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பா முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ஒரே முள்ளு முள்ளாக வருது. எதுக்காக இன்னைக்கு திடீர்னு கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆடி நோம்பிக்கு தான் அங்கே போகிற மாதிரி பிளான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து இன்னைக்கு கிளம்பிட்டேன். ஒரு ஒர்க்கும் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பெரியம்மாவுக்கு வந்து நான் ஒரு gift வாங்கி தரப்போகிறேன். எப்போவுமே எங்கள் அம்மாவும் சரி எங்கள் பெரியம்மாவும் சரி வாயை திறந்து அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. அப்படியே நம்ம ஏதாவது வாங்கி கொடுத்தா கூட எனக்கு இதுக்கு வேண்டாம் எனக்கு இதுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான் ரெண்டு பேருமே. அதனால் அவங்க கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அதுக்காக இன்றைக்கி வந்து பெரியம்மாவுக்கு இது ரொம்ப நாளாக gift கொடுக்கணும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் கொடுக்கவே இல்லை. கொடுக்க முடியாமலாம் போகல, ஆனால் நான் கொடுக்காம விட்டுட்டேன். சரி இன்னைக்கு கன்ஃபார்மாக கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேகமாக கிளம்பி போயிட்டுருக்கேன். எங்கே போக போகிறேன், என்ன வாங்க போகிறேன், என்ன gift பெரியம்மாவுக்கு, பெரியம்மா சர்ப்ரைஸ் ஆகிறாங்களா, எனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பஸ்ஸுக்கு டைம் ஆகிடுச்சு. நடந்து போயிட்டுருக்கு. ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். நடந்து போயிட்டு பஸ் ஏறிட்டு முடிஞ்சால் கடையில் போய் பொருள் வாங்கும்போது வீடியோ எடுக்கிறேன். அப்படி இல்லாட்டி பெரியம்மா வீட்டில் போய் நான் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நான் அங்கே போய் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆசைப்பட்ட மாதிரி பெரியம்மாவுக்கு வாங்கி தர போகிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம அந்த அந்த விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பெரியம்மாவை பிடிச்சவங்களாம் கண்டிப்பாக ஒரு ரெட் கார்டு கொடுங்க. ஓகேங்களா? உங்கள் பெரியம்மா, எங்கள் பெரியம்மா வந்து ரொம்ப யதார்த்தங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யதார்த்தமாக வெகுளியாக இருப்பாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் பெரியம்மாவும் அப்படியான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னால் பேச முடியல, அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
பண்ணிருக்கிறாங்க. பத்திரமா இடத்துக்கு மேல கோலம் போடுறாங்க. ஆமாம்மா, மேலேயே போடுறாங்க. சரி, அதான் எழுதி கொஞ்சம் இடம் வேணும் எழுதி இடம் விட்டுருவாங்கல்ல. அவங்களா யார் காசு கொடுப்பாங்க, அப்படியே காய்க்கிறான்னு வாங்குறாங்க பிள்ளைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பஸ் விட்டு இறங்கி வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் நடந்தோம் பஸ்ஸுக்கு. நம்ம வீட்டில் இருந்து ஒரு கிலோமீட்ரு. இங்கே பார்த்தீங்கன்னா பங்களாபுதூர் ஸ்டாப்லேருந்து பெரியம்மா வீட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். ஸோ நடந்தே போயிட்டுருக்கேன். ஆட்டோவுக்கு வந்து ஐம்பது ரூபா தான் இருந்தாலும் நான் நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ என்னை பார்த்து நீங்களும் கற்றுக்கோங்க பணத்தை எப்படி மிச்சம் பண்ணுறதுன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடந்து போயிட்டா கூட ஈவினிங் லேட் ஆயிடுச்சுன்னா, தம்பிங்களுக்கு வேன் வர டைம் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து அப்போ கூட ஆட்டோவில் வந்துக்கலாம். அதனால் வந்து இப்போ நடந்து போய் மணியை சேவ் பண்ணிவிட்டு அப்போது டைம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோவில் வருவேன், இல்லைன்னா அப்பையும் நடந்து வந்துடுவேன். பரவாயில்ல, வெயில் வந்து கொஞ்சம் மங்கிடுச்சு. மங்கி மங்கி வெயில் வருது, மழை வர மாதிரி இருக்கிறனால. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நடந்து வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பெரியமாட்ட வந்து ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். ஏன்னா நேற்றே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன், மத்தியான டைம் எடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா கீரை பறிக்க போயிட்டாங்கம்மா. அதனால் இன்றைக்கும் சொல்லாமல் போனோம்னா எங்கேயாவது கிளம்பிட்டாங்கன்னா நமக்கும் லேட் ஆயிரும். அதனால் சொல்லிடலாம், அப்போ தான் வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி ஒரு டைம் ஃபோன் பண்ணிட்டாங்க, இன்னொரு டைம் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக நடந்து போயிடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
என்னால் முடியவில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. பெரியம்மா எங்கேன்னு தெரியலையே. பாருங்க, முன்னாடி இருந்த வீட்டை இடிச்சிட்டாங்க. ஓ, இங்கே வந்து இங்கே பாருங்க, என்ன ஒரு உறக்கன்னு பார்த்தீங்களா? வந்தது கூட தெரியாம. பாருங்க,
வந்துட்டியா சாமி?
என்ன ஓடிட்டு இருக்கிற?
இப்பதான் வரியா?
இவர் வேறு, இவர் கொண்டுமே தெரியல. அப்பா முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், முடியல. இப்போ என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைட் எரிய மாட்டேங்குது. எங்கள் அம்மாவுக்கு இன்னைக்குன்னு பார்த்து மீட்டிங்குங்களாமா. இப்போ தான் ஃபோன் பண்ணுச்சு, சீக்கிரமாக வா அப்படின்னு.
பாப்பா வந்துட்டியா?
மணி இப்போயே பன்னெண்டரை.
பாப்பா பாப்பா
பாப்பா இந்தா பாப்பா தெரியுது பாரு. திராட்சை ரொம்ப டல்லாயிட்டாரு. பன்னெண்டரை ஆயிடுச்சு இப்போவே. உடனே எங்கள் அம்மா கிளம்பி வாங்குது. வர்றதுக்கே ஒரு மணி, ஒரு மணி நேரம் இருந்துட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏ லைட்டு நல்லா எரிய மாட்டேங்குது,
களை இருக்குது வேறு எரிய மாட்டேங்குது.
அது போட்டுறாதப்பா. ஏப்பா ஃப்ரெண்ட்ஸ், இப்போயே பார்த்தீங்கன்னா டைம் வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி மீட்டிங் இருக்குது சீக்கிரமாக வந்துரு அப்படிங்கிறாங்க. ஏதோ எங்கள் அம்மா வந்திருந்தாங்கன்னா ஒரு நாலு நாலரைக்கு போயிடலான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ உடனே கிளம்ப வேண்டியதாக இருக்கும். உடனே கிளம்பி ஓடணும். ம் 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 நம்ம வாங்கிட்டு வந்த கிஃப்டை கொடுத்துட்டு சாப்பிட்டு உடனே கிளம்ப வேண்டியதான். அதுக்கிட்ட டைம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கே ஒன்றரை ஆகிடும். ஒரு ரெண்டு மணிக்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும். இங்கிருந்து நடந்து போயிட்டு அங்கே போய் பஸ் ஏறி கோபி போகிறக்கு ஒரு அரை மணி நேரம், கோபிலேருந்து அங்கே ஒரு அரை மணி நேரம், ட்ராவலுக்கே ஒரு மணி நேரம், நடந்து போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போடுங்க. ஃபஸ்ட்டு ஒன்றரை மணி நேரம் வேணும்.
சாப்பாடு போட்டாமா?
இப்போ வந்து என்ன சமையல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
சாப்பிடு.
வரும் ஓட்டத்தட்டத்தை. ஓ, ரக்கரி ரக்கரி கடைஞ்சிருக்கிறாங்க, கீரை,
சாப்பாடு
ரசம்,
தயிர்
அப்புறம் தயிர்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை வந்து பெரியம்மாவுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம வந்ததே அதுக்காக தான். ஃபஸ்ட்டு கிஃப்ட்டை வந்து கொடுத்துட்டு என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ கொடுத்துடலாம். உள்ளே இருக்காங்க, கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து நான் கொண்டு வந்த பொருளெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க.
போய கத்திரிக்காய் எனக்கு எடுத்து போ.
ஃப்ரூட்ஸ் கொண்டு வந்தேன், அப்புறம் காய் கொண்டு வந்தேன்,
கத்திரிக்காய் நேற்று போச்சு, கோவை போது நேற்று போச்சு.
அதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறாங்க.
கத்திரிக்காய் ஆ
அங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது.
அங்கேயும் இருக்குது. அந்த காய் இப்போ காய் நல்லா இருக்குது.
கொஞ்சமாக எடுத்துட்டு போய்க்கிறேன்.
காய் போ நேற்று வணக்கணும்.
இங்கே பாருங்க,
இந்த ரெண்டு நாள் வணக்கிட்டே தான் இருக்கணும். இந்த காய்
செடியில் பொறிச்சு பொறிச்சதாம
கத்திரிக்காய் வணக்கிட்டே இருக்கு.
நான் கொண்டு வந்து கொடுத்தது பாரு, செடியே வளர்ந்துட மாட்டேங்குது, இன்னும் செய்யலையே.
கலராக தெரியுதுங்க. ஒரு கலராக நல்லா இருக்குது காய்.
ஓகே, இப்போ கிஃப்டை கொடுக்கலாம். அல்ல இப்போ சொல்லு,
இல்லை என்ன பண்ணுறீங்க? அல்ல என்ன பண்ணுறீங்க? சாப்பாடு செஞ்சுட்டீங்களா?
கிஃப்டை கொடுக்க போறேன்.
சாப்பாடு கொஞ்சம் போ போட்டு வரீங்களா? வாங்க.
இதுதான் அந்த கிஃப்ட். இந்தா
ஏ எங்கள் வீட்டில் சாப்பாடு ஆக்கியிருக்கிற, வாங்க. ஏ வாங்க சாப்பிட்டு போகலாம். வாங்க சாப்பாடு சாப்பிட்டு போகலாம் வாங்க எங்கள் வீட்டில். நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
பாரு
வே நாங்களும் இன்னொரு நாளைக்கு வரோம், நீங்கள் வாங்க.
கிஃப்டா, இது பாரு. கிஃப்டை பார்க்கவே மாட்டேங்குது பெரியவா.
என்னங்க இது? இது என்னங்க இது?
பிரிச்சு பாருங்க,
இது துணி எடுத்துட்டு வந்துருக்கிறாங்க. துணி எடுத்துட்டு வந்தாங்க.
உப்பசம் அடிக்குது.
பாருங்க, சீலை எடுத்துட்டு வந்துருக்கிறாங்க. இதை சீலைங்க
யாருக்கு?
யாருக்குங்க? உங்களுக்கு இது நாங்கள் அடிக்கிறதுங்களா? பாப்பா கொடுத்துடலாங்களா? பாப்பா கொடுத்துடலாங்க. எனக்கு வேண்டாங்க, எனக்கு சீலை இருக்குங்க.
பெரியவா சொல்றது பாத்தீங்களா?
எனக்கெல்லாம் சீலை கிடக்குதுங்க. பாப்பா கட்டிக்கிட்டுங்க. எங்க பாப்பா கட்டிக்கிட்டுங்க.
உனக்கு
பாருங்க, எனக்கு எடுத்துட்டு வந்துருக்கிறாங்களாமா. நான் சீலையே கேட்கலைங்க, சீலை எடுத்துட்டு வந்துருக்கிறாங்கக்கோ.
பிரிச்சு பாருங்க. இருங்க, பேக் கேமரா போடலாம்.
சீலை எடுத்துட்டு வந்துருக்கிறாங்க பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க சீலை, நல்லா இருக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கலர் நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. பொடி கலர்.
பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க.
உட்காரு, உட்காந்துக்கோ, பிரிச்சு பாரு.
சூப்பராக இருக்குதுங்க சீலையெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க.
கேமராவை கட் பண்ணி எதுக்கு எதுக்குங்கிறப்ப ஆ
கட்ட மாட்டான் போயிட்டு போடு, இது கட்ட மாட்டான்.
கட்டாதே. பாருங்க, பொட்டியில் பூட்டி பூட்டி வச்சிருமாமா.
ஏன் சீலை நல்லா இருக்குதுங்களா? நீங்க கட்டிக்கிறீங்களா?
இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுது எங்கள் வரிவா. கட்டுறதே இல்லை. ரெட் கலர் மாதிரி தெரிஞ்சுது. கீழே வை, ப்ரௌன் கலர்ல இருக்குது. நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க.
இந்த எந்த கலர்ல இருக்குது பாரு,
கலரு டிசன் டிசன் கலரு.
அவ்வளோதான். அந்த முந்தானை அது
இந்தானியா
ப்ளவுஸ் வந்து அந்த ப்ரௌன் கலரே வரும் போல இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸ் தான் இருக்க மாட்டேங்குது இதில். எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து எங்கள் பெரியம்மா வேண்டாம்னு சொல்லிட்டாங்க முன்னாடி.
இது எது சீலை எடுத்துட்டு வந்து சீலை எதுக்கு சீலை எடுத்துக்கிறீங்க?
அதுவும் இல்லாமல் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் போடவே மாட்டார்.
சீலையும் தானே. சீலை எதுக்கு எடுத்துட்டு வந்து கேட்க வேண்டியதானே நீங்கள்?
மொன வாரத்துக்கு பாருங்க, இது அப்படியே எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துரு.
சொல்லியிருந்தா நான் சொல்லியிருப்பேன்லோ. நான் சொல்லாமல்
கே கேட்டுட்டு எடுக்கக்கூடாது, கேட்காம தான் எடுத்துகிட்டு வரோன்னு.
ஆ கேட்ட கேட்காத எடுக்கணும். சீலை சீலைமே நான் சொல்லிட்டு இருக்குங்காட்டி சீலை எடுத்துட்டு வந்துருக்கிறேன் நீ.
நான் அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன், அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன்.
ஆ
கைப்புதா எந்த
கட்ட மாட்டை பொட்டியில் வச்சு நீ பூட்டி வச்சிருவேன் அப்படிங்குது எங்கள் பெரியம்மா. எங்கள் பெரியப்பா பெரியம்மா கட்டுறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா சாரி இருக்குது. எங்கள் அம்மாவுக்கே தான் எடுத்து எடுத்து கொடுத்துருவாங்க. எங்கள் அம்மாவும் அதே மாதிரி தான், ரெண்டு பேரும் ஒரே மாதிரிங்க பாருங்க. பழசு கிழிஞ்சது தான் கட்டிகிட்டு இருப்பாங்க. நல்லதெல்லாம் பீரோலேயே வச்சுக்குவாங்க. இவர் பார்க்கறது பாருங்க இப்படி. பெரியம்மா எதுக்கு எடுத்த எதுக்கு எடுத்த அப்படிங்குது. ஃபோ ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சோன்னே.
வாங்க.
நல்லா இருக்குதா?
சீலை நல்லா இருக்குதா?
கைப்புதா
ஆ நான் கேட்க மாட்டேன்.
நீ கட்ட மாட்டையா பொட்டிக்குள்ள வச்சு வச்சு பூட்டி வச்சுக்குவியாமா?
மங்கா
பொடிக்க போட்டு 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 வச்சுக்கிறது
அது
கட்ட மாட்டேன். பொடிக்க போட்டு போட்டு முடியல.
Kalai
கரையா முடிச்சு கரை கரையா முடிச்சிருமாமா.
யாரு யார் எடுத்துட்டு வந்தா? யார் எடுத்தாங்கோ?
அப்பா
பாப்பா எடுத்துட்டு வந்துச்சா? கரையை முடிச்சுக்கோ, எல்லாம் பொடிக்கல் போட்டு வச்சா.
நோம்பி கட்டுதைய
உன் கோடை அடிச்சுட்டு இருந்தேன் கட்டணும்.
கோடை அடிச்சு வேற ஜாக்கெட் போட்டு கட்டிக்கோ.
சாயிட்டு வேற எடுத்து மட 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 மடன்னு இருக்கு சீலை, மட மடன்னு
பேப்பர் இருக்குது உள்ள,
பேப்பர் இருக்குதா?
பிரி நல்லா விரி. மட மடன்னு இருந்தால் இவங்களுக்கு ஆகாது, மொட மொடன்னு இருந்தால் இவங்களுக்கு ஆகாது. இதே மாதிரி நூறுரூவா சீலையே தான் கட்டணும்.
இல்லை
இந்த
அந்த
மடிப்பெல்லாம் நல்லா உழுகு.
இலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. உமா சீலை கிடக்க கிடக்க எடுத்து எடுத்து அம்மா கொடுத்துரு.
சீலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. எங்கள் அம்மா கொடுத்துறதாம்மா. பார்த்தீங்களா வேலையை?
ஏமே அம்மாவை கொண்டு கொடுத்துரு.
ஆ நான் சொன்னேன்ல வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு. நீ போய் பாருங்க, ஊருக்குள்ளே ஃபுல்லாக போய் எங்கள் பாப்பா புடவை எடுத்து வந்துச்சு, எங்கள் பாப்பா புடவை எடுத்து வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே கிடப்ப.
அம்மா கட்டிக்கிட்டு
அப்படி அம்மாளுக்கு வேற எடுத்துக்கிற, நீ கட்டிக்குங்க. ரன்னிங் ப்ளவுஸ் கூட கொடுக்கலையாட்டுக்குது.
என்ன முந்தானி ரெண்டு பக்கம் அம்மாவா?
ஆ ம்
இந்த பக்கம்
ஒன்று ஜாக்கெட்டு,
ஒன்று சாயிட்டா
இது ஜாக்கெட்டு. ஆ இது ஜாக்கெட்டு.
இந்த சாயிட்டு இது முந்தானி,
ம்
இது முந்தானி.
ம்
வேலை இல்லைன்னு உங்களுக்கெல்லாம் காசு இருக்குதுன்னு போட்டு சீலையும் அது இது எடுத்துட்டு இருக்கிறேன்.
இவருக்கு சரட்டு வேணுமாமா?
சரட்டா
அந்த உள்ள இருக்கிற சரட்டை அது கொடுத்துரு.
சரட்டுன்றது போடாத அப்படியே வச்சிருக்கிறீங்க. உங்க தூக்கில் கிடக்குது. போட்டுக்கிறியா? பாக்குறியா? புதுசா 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 இல்லை, தண்ணீர் ஓடா கிடக்குது, தண்ணீர் ஓடா கிடக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வெரிப்பாக்கெல்லாம் ஊர் பட்டது கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் எடுத்தாலும் போடுறதே இல்லை. போன தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது போடவே இல்லை. ஒரு ப்ளூ கலர் சட்டை இப்போ கேட்குறாரு வேற. இவருக்கு எடுத்துருந்து ஆயிருக்குவோ. பெரியம்மா வேற வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுச்சு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக அவர் சரட்டை தான்.
யார் எத்தனை சரட்டு போடு.
அந்த ப்ளூ கலர் எங்க நான் எடுத்தது?
அது உங்கள் மாமனாருக்கு என்னமோ கொடுத்துட்டேன் நான்.
அவருக்கு கொடுத்துட்டியா?
ஆ
புதுசா புத்தம் புதுசா இருந்துச்சுல, அதை எது கொடுத்த?
அதை போட்டுங்க என்ன பண்ணுற அப்படின்ட்டு.
இந்த எங்க இருக்குது பாரு, இந்த இந்த ப்ளூ கலர் இது, இதே இந்த ப்ளூ தான்.
ஆ இங்கே தான் கிடக்கு.
இதை கொடுத்துருங்க. இது நான் எடுத்து கொடுத்தது அப்படியே இருக்குது பாருங்க, போடவே இல்லை. ம்
ம் கொண்டு கொடுத்துரு.
பார்க்குறாரு பாருங்க, கண்டுபிடிச்சிருவாரு. ஆ நல்லா இருக்குதாம்மா.
ஆ நோம்பி போட்டுக்கிறியா? நோம்பிக்கு இன்னும் வெள்ளை சட்டை ஒன்று தண்ணீர் ஓடா இருக்கு.
நோம்பிக்கு வெள்ளை கலர் சட்டை போடுறதாம், இது வேண்டாமாமா.
நோம்பிக்கே வெள்ளை கலர் சட்டை தண்ணிக்கு ஓடா வச்சிருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ஆ பழமா?
மடிச்சுக்கலாம். நல்லா இருக்குதா? கட்ட சொல்லிடலாம் நோமிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் நல்லா இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோவில் வந்து ஒரு மாதிரி தெரியுது. நல்லா ப்ரௌன் கலரு. அப்புறம் இது முந்தானை ஏற்றருக்கு. இது வந்து ப்ளவுஸு, ரன்னிங் ப்ளவுஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பெரியம்மா பாருங்க, வேண்டாம் வேண்டாம், மடிச்சு வச்சிருங்க.
களைச்சி இது எப்படி மடிக்கிறதுங்கோ, களைச்சி எரிஞ்சிட்டு
மடிக்க தெரியாதுங்களா?
மடிக்கிறதுக்கே தெரிய மாட்டேங்குது.
இருங்க, நானே மடிக்கிறேன். கத்திரி பிளு
இது இருக்குது இந்த கலர்
அது வேண்டாம்.
காகிதம் காகிதம்
இந்த கலர் இருந்தால் கட்டிக்கோங்க. இந்த கலர் இது பொடி கலர் இல்லையா?
அது இந்த கலர், இந்த கலர் பொடி கலர்ல இந்த கலர் தான் இருக்குது.
சரி, ஏதோ ஒன்று போட்டு கட்டிட்டு அப்புறம் மறுபடியும் தைச்சிக்கோ.
இந்த இது ரெண்டு மணம் இருக்குது.
சரி.
இந்த கலர்ல இல்லை, அப்புறம் இந்த கலரும் இல்லை.
ஆ நோம்பிக்கு எல்லாத்தையும் வர சொல்லிடுங்க வீட்டுக்கு வீட்டுக்கு.
நோம்பி கட்டி
நோம்பிக்கு எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
நோம்பிக்கு எல்லாரும் வாங்க. நோம்பிக்கு வந்து எல்லாம் சாப்பிட்டு போவீங்களா? வாங்க வாங்க, நோம்பிக்கு வாங்க. ஆடு நோம்பிக்கு எல்லாம் வருவீங்களா? ஆடு நோம்பிக்கு வர மாட்டீங்களா?
வரமாட்டோம், நாங்க வீடியோ கால் பேசுறோம். எது பிளவுஸா வருதுன்னு தெரியல.
ஈரோடு போய் எடுத்துட்டு வந்தியம்மா?
ம் கோபியில இதுதான் பிளவுஸு, இதுதான் ஜாக்கெட்டு,
ஆ கோபிலையா? ஆயிட்டா?
இதுதான் முந்தானே.
இந்த ஜாக்கெட்டு கோடு வருது.
கோடு வரு, அது டிசைனு, டிசைன் கொடுத்துருக்குறாங்க. கடைக்காரர்கிட்ட கொ கொண்டு போய் கேட்டால் தெரியும்.
நம்ம சந் சொந்தக்கார வாங்கிட்டு கொடுத்தா தச்சு தந்துடுவா.
ம்
வாங்கலாம்.
ஓகே, நினச்ச மாதிரி கிஃப்ட்டை கொடுத்தாச்சு. நீ நாம் சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்ப வேண்டியதா, ஏன்னா நம்மளுக்கு லேட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். கீரை குழம்பு சாப்பாடு. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதான் இன்றைக்கி எங்கள் பெரியம்மா செஞ்சுக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட கிஃப்ட்டு வந்து சாரீ தான். ரொம்ப நாளாக எடுத்து கு இதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனால் அப்போல்லாம் யூடியூப்பெல்லாம் இல்லை, வீடியோலாம் எடுக்கல. இதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துருக்கேன், ரெண்டு மூணு டைம் எடுத்து கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி இப் இந்த டைம் எடுத்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால் எடுத்து கொடுத்தாச்சு. பெரியம்மா வந்து ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுக்கும்போது என்ன நினச்சிட்டாங்கன்னா, எனக்கு நான் எடுத்ததை வந்து அவங்களுக்கு கா அவங்கக்கிட்ட காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. ஏன்னா எப்போவுமே நான் புது சாரி எடுத்தால் ஒரு சிலது கொண்டு வந்து காட்டுவேனா அப்படி நினச்சிட்டு அவங்க வேறு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் வச்சுக்கோங்க எனக்கு வேண்டாம், அது ஒரு மாதிரி பேசுகிறாங்க பார்த்தீங்களா.
அவங்களுக்கு தெரியல அவங்களுக்கு தான் நான் சாரீ எடுத்தேன்ட்டு. அப்புறம் வீடியோ கட் பண்ணிட்டு நான் சொன்னேன், உனக்கு தான் எடுத்துகிட்டு வந்தோம்னா எதுக்கு எடுத்த எதுக்கு எடுத்தேன்னு திட்டுறாங்க. அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போயிடலன்னு நீ வச்சுக்கோ, எனக்கெல்லாம் வேண்டாம், எனக்கெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிற புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இங்கே வேறு இதெல்லாம் கட்டாமல் வச்சிருக்கிற அப்படின்ட்டு. எப்போவுமே அவங்க ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் பண்ணுவாங்க, கட்டவே மாட்டாங்க. அப்படியே வச்சு எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துருவாங்க.
முறுப்பட்டை வாங்கிட்டு வர சொல்லுங்க பீமானி.
ஆ
காசு டீனா கூட நான் தாராட்டின்னு அந்த காசு கூட எடுத்தாங்க. இப்போ காசு டீனா கூட எடுத்தாங்க.
அப்புறம் அதனால
வாங்கிட்டு
அவங்க வந்து கட்டவே மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஆசைக்காக ஒன்று நல்லதாக எடுத்து தரணும் அப்படின்னு நினச்சேன்.
பத்து
எப்போவுமே வந்து அந்த பூனம் புடவை எடுத்து எடுப்போம், முந்நூறுரூவா அந்த மாதிரி சாதா புடவை தான் எடுப்போம், அதுதான் கட்டுவாங்க. இந்த டைம் கொஞ்சம் நல்லா தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன்.
ரேஷன் கடையில் கூட மட்டும்
எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. அவங்க சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்க வேண்டியதான். வருகிற ரேசன் புடவையா பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு, சாப்பிட்டு முடிச்சாச்சு, ஒரு டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, மழையும் வேறு வரமா இருக்குது, கொஞ்சம் நேரமாக கிளம்பிட்டோம்னா தான் நம்ம அங்கே நேரமாக போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. லேட் ஆகிறதோட நேரமாக போய் இருக்கணும். கூப்பிட்டே இருக்கிறாரு,
என்ன
காற்று பயங்கரமாக அடிக்குது, பெரியவா ஒரு கத்துறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கூப்பிட்டே தான் இருக்காரு.
பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். இதோட இந்த விளாக் முடியுது. ஓகே பாய். நீங்களா வந்து ஆடி நோம்பிக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஏ
நீங்களும் உங்கள் அம்மாவுக்கு பெரியம்மாவுக்கெல்லாம் எடுத்து கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்துங்க. ஓகேங்களா? கூட இருக்கிறவங்கள. எங்கள் பெரியம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. நான் ரொம்ப அதை கட்டுறாங்களோ இல்லையோ, நான் அந்த ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாத்திட்டையும் போய் சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கள் வாப்பா எடுத்து குடிச்சு எங்கள் வாப்பா எடுத்து குடிச்சுன்னு காட்டுவாங்க. அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு அவங்ககிட்ட. அதுக்காகத்தான் வந்து செஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எங்கள் பெரியம்மா வந்து எனக்கு ரொம்ப நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்து எங்கள் பெரியம்மா வந்து எதுவுமே பலன், அதாவது உதவி செய் பலனை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் டைப்பு. எங்கள் அம்மாவோட அம்மாவும் சரி, எங்கள் அம்மாவோட அக்கா எங்கள் பெரியம்மாவும் சரி, அந்த ரெண்டு பேரும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கும் சரி எனக்கும் சரி, சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா கஷ்டப்பட்டப்பெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போவும் எங்கள் பெரியம்மா ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப நம்பிக்கை என் மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்காங்க. யாருமே அந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. பெற்றவங்க வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பெரியம்மா சித்தி அவங்களாம் வைக்கிறது வந்து அரிதுதான். அது மாதிரி எங்கள் பெரியம்மா வந்து என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. நம்பிக்கை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா நானும் வந்து அவங்களுக்கு எல்லாமே நல்லது செய்வேன். கடைசி வரைக்கும் நானும் நல்லா பார்த்துக்குவேன். கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். இல்லைன்னா எனக்கு பாவமே பிடிச்சிக்கும், கடவுள் வந்து தண்டனையே கொடுத்துருவாரு. அதனால் நல்லா பார்த்துக்குவேன். எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன வயசுலேருந்து நான் இங்கே எங்கள் பெரியம்மா வீட்டில் தான் லீவுனா இங்கே தான் வருவேன். வந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு போவேன். எனக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காம செஞ்சுருக்காங்க, இன்னும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் நானும் அவங்களுக்கு வந்து வேணுங்கிறத செய்வேன், சந்தோஷமாக பார்த்துக்குவேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மாவும் அப்படி தான், எங்கள் பெரியம்மாவும் அப்படி தான். எங்கள் அம்மாவையும் நல்லா பார்த்துக்கணும். அவங்களும் எனக்கு நிறைய செய்கிறாங்க, பெரியம்மாவும் செஞ்சுருக்காங்க. ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காரங்க வந்து இதெல்லாம் நம்ம கல், இந்த வீட்டுக்காரங்க வந்து இந்த கல்லெல்லாம் எடுக்க சொன்னாங்களாம்மா. இப்போ நானும் எங்கள் பெரியம்மாவும் சேர்ந்து இங்கே பாருங்க, எங்களால் முடிஞ்ச அளவு கல்லுகளெல்லாம் எடுத்து இந்த சைடு அடுக்கிட்டோம்.
போட்ட சோறு
இன்னும் பாதி கல் இருக்குது, இதையும் எடுத்து அடுக்கணும். இன்றைக்கி வந்து டைம் ஆயிரும், குழந்தைங்க வந்துடுவாங்க, அதனால் கிளம்புறேன். ஏதோ சக்தி இருக்கிற அன்றைக்கி தான் வந்து இதை க்ளீன் பண்ணணும். எப்பா இதை எடுத்து போட்டதுக்கே இடுப்பு வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் எங்கள் பெரியம்மாவும் சேர்ந்து தான் எடுத்து போட்டோம். இதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பார்த்துக்குங்களேன். இப்போ வந்து டயர்ட் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேன். பெரியம்மா வந்து எனக்காக காஃபி வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ டைம் பாருங்கள், ரெண்டே கால் ஆயிடுச்சா. காஃபியை குடிச்சிட்டு போனோம்னா கரெக்டாக இருக்கும். அங்கே போயிட்டு நடந்து போயிட்டு வேண்டாம்,
சோறுக்கு தின்னு தயிருக்கு போட்டுணுமா? அட போட்டுன்னு போ,
ஆஹா காஃபி எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து சாப்பிட போடுறாங்க.
தயிருக்கு போட்டு
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது. இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். நான் கிளம்புறேன். எப்படி இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படியெல்லாம் வேலையே செய்ய மாட்டேம்மா, கல்லெல்லாம் தூக்க மாட்டேன். இன்னைக்கு கல் அப்படியே விடாமல் எடுத்து ஒரு மணி நேரமாக தூக்கி போடவும் ரொம்ப டயர்டு, சோர்வாயிடுச்சுன்னா நடந்தும் வந்தேன்னா இனி நடந்து போகணும், அங்கே போய் நடந்து போகணும். என்ன பண்ண போகிறதில்ல,
போட்டு வச்சேம்மா.
வேண்டாம், கிளம்பலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த விளாகில் பார்க்கலாம். பாய்.